வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா பாக்குத்தோட்டம். பாக்குத்தோப்பு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, ஏன்னா பார்த்துருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த பாக்குத்தோப்பு எப்படி பராமரிக்கிறாங்க, அது எத்தனை வருஷம் வரைக்கும் வரும், அது எப்படி வந்து க்ரோ பண்ணுறது, ஸோ எத்தனை வருஷம் வந்து பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும், ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். இது வந்து எப்படி உற்பத்தி பண்ணணும்னா, அந்த வெற்றிலை தோட்டம் ஃபஸ்ட்டு வச்சுருவாங்க. அதனோட ஊடு பயிராக தான் வந்து இந்த பாக்கு செடிகளை வச்சு வளர்ப்பாங்க. ஒரு நாலஞ்சு வருஷம் வந்ததுக்கப்புறம், ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு வந்ததுக்கப்புறம், அதாவது வெயில்களை தாங்கும் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த வெத்தலை தோட்டத்தை காலி பண்ணிட்டு இந்த மரங்களை மட்டும் வளர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து மா வெயில் வந்து அதிகம் தாங்காது. ஆக்சுவலாக வந்து இது வந்து பத்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் தண்ணியை கட்டி அதை தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். ஆக்சுவலாக வந்து தண்ணி கட்டிகிட்டே இருக்கணும், இல்லைனா காஞ்சிரும். எங்கள் ஊரில் வந்து கடந்த பத்து வருஷத்தில் நிறையா பாக்குத்தோப்புகள் அழிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். இதனால் நிறைய பேர் கடங்காரங்களை அணைச்சின்னு சொல்லலாம். சரி வாங்க நம்ம தோட்டத்துக்குள்ளே போவோம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்க ஒரு அழகான பாக்குத்தோப்பு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது இப்படி தான் பாக்கு பாக்கு மரத்தில் பாக்கு காய்கள்லாம் இருக்கும். அழகாக இருக்குல்ல, பேரிச்சம்பழம் மாதிரி. ஸோ அண்ணன் தான் இந்த தோட்டத்தோட வந்து ஓனர். ஆக்சுவலாக வந்து அவர்கிட்டே கேட்போம், அண்ணா இந்த பாக்குத்தோப்பு வந்து எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க?
அப்படியா?
ஆ எவ்வளோ வருஷம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இது நாற்பது நாற்பத்தஞ்சி வருஷம் ஐம்பது வருஷம் ஆகுது.
ஸோ ஐம்பது வருஷம் ஆகுது.
இது ஐம்பது வருஷம் ஆகுது, இது நாற்பத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ஸோ ஒரு பாக்கு மரம் உற்பத்தி பண்ண எத்தனை வருஷம் வரைக்கும் இருக்கும்? ஆக்சுவலாக
மண் கொட்டிட்டு வந்தால் நூறு வருஷத்துக்கு வருது.
ஒரு டைம் வச்சுட்டா நூறு வருஷம் வரைக்கும் வரும்.
ஆனால் இது வருஷம் இவ்வளோ மண் கொட்டணும்.
மண் ஒவ்வொரு வருஷம் கொட்டிக்கிட்டே இருக்கணும், அதாவது தீனிகளை வச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், தீனிலாம் தேவையில்ல, மண் கொட்டினா போதும்.
அந்த வேர் தாங்குற அளவுக்கு மண் கொட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
ஸோ ஒரு வேளை புயல் காற்று இது மாதிரிலாம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மரம் சாயுமா?
மண் கொட்டிக்கிட்டு வந்தால் மே வேர் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ வேர்கள் வர வர அது தாங்கும் சக்தி இருக்கும்.
ஆ ஆமாம், நாம் நாம் வந்து மண் கொட்டுறதில்ல, அதனால தான் இந்த எரு மண் உரம் இதெல்லாம் வைக்கிறோம்.
ஓகே. ஸோ ம் ம் ஸோ இந்த பாக்கெல்லாம் எப்படி நான் பறிக்கிறாங்க? ஸோ எப்படி நீங்கள் நீங்கள் எப்படி ஒரு நீங்கள் நீங்களே பறிச்சு போய் போடுவீங்களா, இல்லை அவங்கள குத்தகைக்கு மாதிரி விட்டுருவீங்களா?
அவ குத்தகை தான்.
ஸோ வருஷத்துக்கு ஒரு டைம் விட்டுருவீங்களா?
ஆமாம்,
சரிண்ணா. அவங்க என்ன பண்ணுவாங்க ஆக்சுவலாக? எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் பறிப்பாங்க?
இது ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம், அறுபது நாளைக்கு ஒரு நாள்.
அறுபது நாளைக்கு ஒரு டைம் பாக்கு பறிச்சுட்டே இருக்கலாம் ஒரு வருஷத்துக்கு.
இல்லை, மூணு ஐட்டம் நாலு ஐட்டம் தான்.
ஆ ஓ மூணு டைம் நாலு டைம் தான் பறிக்க முடியும் வருஷத்துக்கு.
ஆமாம்.
ஓ சூப்பர்ண்ணா. ஸோ ஒவ்வொரு டைமும் அவங்க ரினியூவல் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைம் ஒரு டைம் பிடிச்சா மூ ரினியூவல் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஆ
சூப்பர். ஆனால் இதில் வந்து எத் வெரைட்டி இருக்குங்களா? பாக்கில் எத்தனை வெரைட்டி இருக்குன்னு, என்னென்ன பா வெரைட்டினா இருக்குது?
இல்லை இல்லை, இது வந்து நம்ம நாட்டு பாக்கு தான்.
சரி, நாட்டு பாக்குலனா இப்போ வந்து ரொம்ப முத்தி போச்சுன்னா அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்கல்ல, பதமா பழம்.
அதுக்கு பழம், அது ஆப்பிள்.
ஓகேண்ணா. ஆப்பிள். சரிண்ணா.
ம், இது இளங்காயா இருபத்தஞ்சி நாளில் அறுத்தா அது இளங்காய் வெட்டு பாக்கு.
ஸோ ம் ம் ஸோ வெட்டு பாக்கு இதில் எதுண்ணா நல்லா காசு அவங்களுக்கு கொடுக்கும் பறிச்சு?
இது வந்து ஆப்பிள் தான்,
ஸோ நல்லா முத்தி போய் கொடுத்தா.
ஆப்பிள்.
ஸோ இந்த ரெண்டு பாக்கும் என்ன யூஸ் என்ன யூஸ் யூஸ் ஆகுது ஆக்சுவலி?
இது வந்து
இந்த ஆப்பிள்னு சொல்கிறீங்களா, அது வந்து எதுக்கு? அந்த
ஆப்பிள் வந்து நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா போகுது.
சரி, நான் என்ன யூஸுக்கு ஆக்சுவலாக எடுத்துகிட்டு போகிறாங்க அது?
அது வந்து ரிசாம்பாக்கு, பான் பிராக்கு,
ஓ ஓகே ஓகே
அப்புறம் இந்த கிழக்கெல்லாம் சீவல் பாக்கு.
ஓகே, சீவல் பாக்கு.
ஆ,
ஓ, நான் அப்புறம் இந்த பதமாக இருபத்தஞ்சி நாளில் பறிக்கிறாங்க சொல்கிறாங்க அது.
அது நம்ம பரம் போடுற பாக்கு.
ஸோ எல்லாமே போட்டுக்கிறது தான் இது போகுது.
எல்லாம் போட்டு இல்லை, சாயத்துக்கும் போதும்.
ஓ, இந்த துணி சாயத்து.
இப்போ உன் சட்டை இப்போ இது இருக்குதுன்னா ரெண்டு சொட்டு விட்டால் போதும்.
ஸோ அந்த சாயத்துக்காகவும்.
ஆமாம்,
ஓ, இந்த பாக்குகள் வந்து சாப்பிட்றது, அந்த பாக்கு போகிறதுக்கு மட்டும் இல்லாமல் சாயப்பட்டறைக்கும் இது யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறேன்.
சாயப்பட்டறைக்கு ஊசாகுது. இப்போ அது நின்று அவன் இவ்வளோ கணக்குன்னு அந்த தண்ணியில் காய வைக்கிறான் பாரு, அது இத்தனை சொட்டுன்னு கணக்கு.
ஓ ம் ஆமாம் ஆமாம். ம் ம்
அதில் விட்டான்னா அந்த துணி கிளியிற வரலும் அந்த சாயம் போகிறதில்ல.
ம்
இந்த பாக்கு இது மட்டும் நம்ம துணிமணிலே ஒரு பாக்கு சாயம் பிடிச்சதுன்னா அது போகிறதெல்லாம் இல்லை.
ஓ, சூப்பர்ண்ணா. ம் ஸோ இது எப்படி நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கண்ணை எப்படி கண்ணை எப்படி வைப்பீங்க ஆக்சுவலாக வந்து இது எப்படி வளர்க்குறது?
இப்படித்தான் அப்படியே நான் நான் இதை பைக்கண்ணாவும் போடலாம், நாத்தாவும் விடலாம்.
ஸோ இந்த இந்த இதே பழத்தை போ கூட ஸோ இதே பழத்தை நம்ம திரும்ப கண்ணை முளைக்கி போட்டு திரும்ப ஊனிக்கலாம்.
இதே பழம்தான் ஊனிக்கலாம். ஆனால் தான் நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகணும்.
ஸோ முப்பத்தஞ்சு இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம்? நாற்பது வருஷங்களா?
இதெல்லாம் இது நாற்பத்தஞ்சு வருஷம்.
ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க மரங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது வச்சு.
ஆமாம்,
அது எத்தனை வருஷத்துலேருந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும்? கண்ணு முளைக்கி போட்டு எத்தனை வருஷத்துலேருந்து பலன் கொடுக்க ஆரம்பிக்கும்?
இது அஞ்சு வருஷத்துலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ளார யாகத்துக்கு வந்துடும்.
ஸோ அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, அஞ்சு வருஷத்துலேருந்து கண்ணு வச்சு அஞ்சு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் ஏழு வருஷத்துக்குள்ளே அது பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும் சொல்கிறாரு. அதாவது காய்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் தண்ணிகள்லாம் என்னென்னா
தண்ணி ஏதோ பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கட்டணும்.
பத்து நாளைக்கு ஒரு தண்ணி. ஸோ த இப்போ தண்ணி இல்லாத காலத்தில் இப்போ வந்து நான் காய்ச்சல் டைமில் என்ன பண்ணுவீங்க?
அப்படியே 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 பத்து நாளுங்கிறத ஒரு மாதம் கூட ஆகிவிடும்.
ஸோ இந்த தொழிலில் வருமானம் இருக்குங்களா இல்லையா? செலவுக்கு தகுந்த மாதிரி இல்லை எப்படி?
இது செலவுக்கு தகுந்த மாதிரி வரும். உழைப்பு கம்மி,
ஸோ உழைப்பு கண்ணி வருமானம் இருக்குது, ஆனால் தண்ணி இல்லாத போது இப்போ பாதிக்கப்படுது இல்லை?
பாதி பாதிக்கப்படுது.
ஆஹும். ஸோ இந்த ஏரியாவில் போர் போடணும்னா எவ்வளோ செலவாகுது?
அது அஞ்சு லட்ச ரூபா ஆகுது.
அஞ்சு லட்ச ரூபா ஆகுது. எத்தனை அடி?
ஆ ஆயிரத்தி ஐநூறு அடி
என்ன எத்தனை அடியில் தண்ணி? ஆயிரத்தி ஐநூறு அடி. ஸோ ஆயிரத்தி ஐநூறு போனால் தண்ணி கிடைக்குதா? கண்டிப்பாக தண்ணி கிடைக்குது.
தண்ணி கிடைக்குது.
ஸோ ஒரு போர் போடணுன்னா புதுசாக போடணும் அஞ்சு லட்ச ரூபா ஆயிடுது.
அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆகும். கீழே போக போக நூற்றி பத்து ரூபா ஆகி போகுது. இந்த ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு நூறு அடிக்கும் கீழே போனதுன்னா அதில் தான் அவன் பணமே வாடுறான்.
ஓ செம்ம. சரிங்கண்ணா. அதுக்கப்புறம் மரத்தெல்லாம் இது விட்டுறீங்கல்ல, குத்தகைக்கு விட்டுறீங்கல்ல, ஸோ இது எப்படி ஏக்கர் கணக்கா இல்லை மரக்கணக்கா?
அப்புறம் ஆமாம், மரக்கணக்கம் கண்ணு தோப்பாக இருந்தால்
ம் ஓ, சின்ன கண்ணாக இருந்தால் அது ஒரு ரேட்டு.
ஆ ஒரு ஒரு நாலு ரூபா போகும்.
இல்லைண்ணா ஒரு மரத்துக்கு எவ்வளோன்னு சொல்லுவாங்க?
அப்போ மரத்துக்கு நாலு ரூபா போகுதுன்னா ஒரு ஆயிரம் மரம் இருக்குதுன்னா நாலு நாலு லட்ச ரூபா போகுது.
ம் ஓகே.
நான் இது நானூறுரூவா ரேட்டில்.
நானூறுரூவா ரேட்டில் ஒரு மரத்தை குத்தகைக்கு விட்டால் ஒரு, ஆனால் நல்ல காப்பு இருக்கணும்.
ஆமாம், நல்லா காப்பு இருக்கணும், தண்ணி நல்லா பாஞ்சு
சரி, ஒரு வேளை காப்பு குத்தகைக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க சரிங்களா, அந்த வருஷம் கா காசு கா காஞ்சல் காய்ச்சல் வந்துருச்சு, அப்போ என்ன பண்ணுவாங்க?
அந்த ரேட்டுக்கு அவங்க அந்த ரேட்டுக்கு பிடிக்க மாட்டாங்க.
பிடிக்க மாட்டாங்க.
ம், இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு.
ஏன்னா மரமாக கொடுக்காம நீங்கள் பறித்து பறித்து எடையாக கூட கொடுக்கலாம்ல, அது நம்ம லாபமாக. இது இல்லை மரத்தை
அது நம்ம ஆள் வச்சுட்டு பறிக்கணும்.
இல்லைண்ணா அவங்களே வர சொல்லி எடையாக பறித்து அது மாதிரி கொடுத்துடலாம்.
அவங்க அவ்வளோ இதாக வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க. ஆ
அவங்க வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கட்டுறாங்க அது அறுக்கிறவங்களுக்கு.
ம். ஓ. ஸோ
அதை அவங்க அதை வந்து ஊற்றி கொட்டையை போய் நாளைக்கு போட்டுடணும்.
ம் ம். ஓ.
ஒரு லட்சம் வட்டி இல்லை.
ம்
அடுத்த வருஷம் நம்மளுது அறுக்க வாரன்னா இது வழி வழி இது வட்டி இல்லாத அந்த ஒரு லட்சமும் கொடுத்துருவாங்க.
ஆ
கூலிலாம் எடுத்துப்பாங்க அன்னன்னைக்கு.
ம்.
ப இது பன்னெண்டுக்கு ஒன்று, பன்னெண்டு மூட்டை, பதினொன்றுக்கு ஒன்று, பத்து மூட்டை நமக்கு அறுத்து போடுவாங்க.
ம்.
அவங்க ஒரு மூட்டை எடுத்துப்பாங்க.
ஸோ கூலிகள் அதிகமாக இருக்குது. ம்
கூலி வந்து அவங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ஆள்.
ம்.
ஆமாம்.
சரி, நான் இதுக்கு ஊடு பயிர் என்னென்ன போடலாம்? சார் இங்கே போட்டிருக்கீங்களா? மஞ்சள் போட்டிருக்கீங்க, வாழைக்கரு மரம்லாம் வச்சுருக்கீங்க.
ஆ
இதனால் இது நிழல்களுக்காக எதுக்காக போகிறது? ஸோ இதனோட தீனிகள்லாம் இந்த ஊடு பயிரில் எடு எடுத்துக்காதா?
அவ்வளோ ஒன்றும் எடுக்காது.
ஓ சார்.
என்ன போடலாம் இப்போ?
ம்.
எல்லா செடியும் போடலாம். பொள்ளஞ்செடி போடலாம், பீக்கஞ்செடி போடலாம்.
ஸோ காய்கறிகள் செடி போடலாம். ம்.
இது இப்படி காய்கறி செடி எல்லா செடியும் போடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வாழை மரம் இது ஊடு பயிராக போட்டிருக்காங்க. அது இல்லாமல் மஞ்சள் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் காய்கறி செடி நிறையா போடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இல்லாமல் இதுக்கு எ- எருவெல்லாம் இப்போ தீனிகள்லாம் என்னென்ன வைக்கிறீங்க? எத்தனை வருஷத்துக்கு ஒரு டைம் வைப்பீங்க?
வருஷம் வந்துடும்
வருஷத்துக்கு ஒரு டைம் வைப்பீங்க. என்ன என்ன வைப்பீங்க?
ஆட்டு.
ஆட்டு எருவு மட்டும்தான்.
நாம் இது ஒரு லோடு வந்து இருபத்தஞ்சாயிரம் ஆகும்.
ஓகே. அந்த இருபத்தஞ்சாயிரம்னா எத்தனை மரத்துக்கு வைக்கலாம்?
ஒரு பேசனை நூறு ஐயா, அது ஒரு இரநூறு மரம் முந்நூறு மரத்துக்கு.
ஸோ இரநூறு மரத்துக்கு நம்ம வந்து இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணணும். அது இல்லாமல் தண்ணி செலவு இதெல்லாம் பார்த்தா காய்ச்சல் வந்துச்சுன்னா நம்ம அசல் கூட வராது.
ஆமாம், அசல் கூட வராது. மூணாவது வருஷம் மூணாவது வருஷம் இப்போ இது மூணாவது போன வருஷம் அசலே வரல.
மா மா போன வருஷம் எத்தனை வருஷம் எவ்வளோ செலவு பண்ணிருப்பீங்க இந்த மரத்துக்கெல்லாம்?
மூ ரெண்டு லட்சம் மூணு லட்ச ரூபா செலவாச்சு இந்த அஞ்சு ஏக்கருக்கான்.
ம் ம்.
எழுபதாயிரத்துக்கு தான் காய் போட்டேன்.
பார்த்துங்க, போன வருஷம் மூணு லட்ச ரூபா செலவு பண்ணிருக்காரு.
ம்
ஆனால் எழுபதாயிரம் தான் இருந்து வருமானமே வந்திருக்கு. இந்த மாதிரி தான் வந்து இந்த தொழிலும் இப்போ பார்க்குறதுக்கு என்ன பார்க்க மரம் என்ன பெருசாக இருக்குது அவங்களுக்கு என்னப்பா அப்படின்னு நினைக்கலாம்.
ஆ.
பட் இதுதான் நிலவரம். ஆக்சுவலாக களத்தில் இருக்க நிலவரம். அடியில் வந்து எரு வைக்க, அதாவது தீனி வைக்கிறதுக்காக இப்படி தான் பறித்து வைப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பறித்து விட்டு இதில் வந்து ஆட்டு எரு வச்சு அப்படியே மூடி வச்சுருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வேலை செஞ்சிட்ருக்காரு. அண்ணனே களத்தில் இறங்கி வேலை செஞ்சிட்ருக்காரு. இருக்க தோட்டம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு நாலஞ்சு வருஷத்து தோ பயிர்கள்னு சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து பலன்களை கொடுக்கும் அந்த தருணத்தில் இருக்குதுன்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஒரு ஏதோ ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா காய்கள் இருக்குது. ஸோ இதுதான் அந்த பாக்கு க பாக்கு பாக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்படி தான் பூக்களாக வரும். ஸோ இதுதான் வந்து இந்த காய்களாக இப்படி உருவ மாறுறது. நல்லா இருக்குல்ல பார்க்கும்போதே.
பாக்கு மரத்தில் வர இந்த மட்டைகள்லாம் வந்து க உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ பாக்கு மட்டை சாப்பிட்ற ஐட்டத்துக்கு வந்து தட்டுகளாக வந்து செஞ்சு விற்பனை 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 பண்ணிக்கிடுவாங்க. இந்த ஒரு மட்டை வந்து இப்போ அந்த தோட்ட வணக்கம்,
வணக்கம்.
வாட்ச் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்ல விஷயங்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணும்.
வாட்ச் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Thank you, bye.
Thank you, bye.